நல்லா சந்தோஷமா இருக்கிறோங்கிற மாதிரி கூடி கலையாம இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த பயான்களை நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கடைபிடிக்கிற மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் துவா செய்வானாக. இதே போல நம்ம எந்த விஷயத்துக்காக இந்த வாரம் வந்திருக்கிறோம், நம்ம வந்து பல நிறைய நம்ம ஊர் ஆளுங்க கிட்டத்தட்ட நூத்தி இருபது ஆளுங்க மேல இங்க இருக்கிறோம், நாச்சிக்குளம் தரவங்க இருக்கிறோம். அந்த நூத்தி இருபது ஆள்லையும் இங்க வந்துக்கூடிய அந்த முப்பது பேர் இருபத்தஞ்சு பேர் நம்ம இங்க வந்திருக்கிறோம்னா அங்க எழுபத்தஞ்சு பேரை வந்து நம்ம போய் சந்திக்கலாம், நம்ம ஊர் ஆளுங்க வந்து பார்க்கலாம், நம்ம ஊர் ஆளுங்க போய் சேர்ந்துக்கிட்டு இன்னும் சந்தோஷமா சகோதரர் பயன் பண்ண மாதிரி வந்து எந்தெந்த விஷயங்கள்ல வந்து நமக்கு ஒத்துறாங்களோ, படம் பார்க்குற விஷயங்களா இருக்கட்டும், இல்லை தண்ணி அடிக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை சிகரெட் அடிக்கிற விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் வந்து சேர்ந்து இந்த வெள்ளிக்கிழமை ஜாலியாக கொண்டாடலாம். ஆனால் அப்படியெல்லாம் கொண்டாடாம நம்ம மார்க்கத்துக்காக நம்ம நம்ம ஊர் மக்களுக்காக நம்ம என்ன செய்யலாங்கிற ஒரு விஷயமா தான் நம்ம இன்னைக்கு கூடியிருக்கிறோம். இன்னைக்கு கூடியிருக்கிறோம். அப்போ வருங்காலத்தில் நம்ம நம்ம ஊருக்கு என்ன செய்யலாம், இப்போ நம்ம ஊர்ல வந்து தாவா எப்படி கொண்டு போகலாம், நம்ம ஊர்ல மார்க்கத்துக்கு புறம்பா என்னென்ன காரியம் நடக்குது, அதே போல நம்ம என்னென்ன விஷயங்களை மார்க்கத்துக்கு புறம்பா நட மாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிற சுய சுயபரிசோதனை பண்ணணும். நமக்கு நாமே சுயபரிசோதனை செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய காலங்களில் இன்னும் நம்மளுடைய நடவடிக்கைகளை இன்னும் மெருகூட்டணும், இன்னும் பியூரிட்டியை கொண்டு வரணும். நம்ம வந்து என்னத்தை தான் வந்து நம்ம தௌஹீத் சொல்லிக்கிட்டாலும் நம்ம மனசுல அந்த சைத்தான் என்ன பண்றான், சில ஊசலாட்டங்களை போடத்தான் செய்யறான். இந்த ஊருங்கிற ஒரு விஷயத்துல, குடும்பங்கிற ஒரு விஷயத்துல, நண்பர்கள்ங்கிற விஷயம் வரப்போகும்போது இந்த மார்க்கத்தை விட்டு சில சில நேரத்துல வளையத்தான் சொல்றான் சைத்தான் நமக்கும். சில நேரத்துல வந்து எதுக்கு பிரச்சனை, எதுக்கு நமக்கு கெட்ட பேரு, நமக்கு இப்படியே அவதூறு வந்துகிட்டே இருக்குத, நம்ம ஏன் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தானாங்கிற சில எண்ணங்களும் நமக்கு மனசுல சைத்தான் போடத்தான் செய்யறான். அவதூறு வரும், நிச்சயமா வரும். நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து தண்ணி அடிக்கிறவன்ட்ட போய் நீ தண்ணி அடிக்காதுன்னு சொன்னாக்க அவனுக்கு உங்களை பிடிக்காதுதான், தண்ணி அடிக்கிறவனுக்கு பிடிக்காது. சீட்டு விளையாடுறவன்ட்ட போய் சீட்டு விளையாடுறதுன்னு சொன்னாக்க அவனுக்கு பிடிக்காது உங்களை. அதே மாதிரி தர்காவுக்கு போறவன்ட்ட போய் தர்காவுக்கு போவான்னு சொன்னா அவனுக்கு பிடிக்காது உங்களை. ஏதோ ஒரு விதத்துல வந்து யாருக்கா ஒரு ஆளுக்கு வந்து நம்ம கெட்ட கெட்ட ஆளா தான் இருப்போம். அப்போ நமக்கு முக்கியம் வந்து எல்லாரும் நம்ம நல்லவன் சொல்லணுங்கிறது எல்லாம் முக்கியம். நம்மள எல்லாரும் வந்து நாச்சிக்குளத்துல உள்ள தகுதி பசங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஊரை வந்து கெடுக்கிறானுவோ அப்படின்னு சொல்றானுங்களேங்கிறதுக்காகலாம் நம்ம வந்து எதையும் மாத்திக்க முடியாது. நம்ம சொல்றது கொள்கை, நம்ம என்ன சொல்றோம் அதை சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சொல்றது குர்ஆனை வச்சு சொல்றோம், இந்த மக்களுக்கு நன்மையை தான் சொல்றோம். அப்ப நம்ம சொல்றதை சொல்லிட்டு இருக்க வேண்டியது நம்ம கடமை. மறுமை வரைக்கும் மூத்தா போற நம்மளுடைய மூத்து வர்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், அஞ்சு பேரா இருந்தாலும் சரிதான், பத்து பேரா இருந்தாலும் சரிதான், ஒரு ஆளா இருந்தாலும் சரிதான், நம்ம கொள்கையில உறுதியா இருக்குன்னு இந்த கொள்கையை எடுத்து சொல்லணும், அவ்வளவுதான். நம்மள ஆயிரம் நம்ம ஊர்ல உள்ள எல்லாரும் சேர்ந்து நமக்கு எதிராக நிற்பான், நம்மள ஊரை பிரிக்கிறான், நம்மளை வந்து நல்ல நல்ல நம்மளுக்கு தேவையான சில விஷயங்கள்ல நமக்கு ஏதாவது ஒரு அவசியம் வர போகும்போதெல்லாம் அந்த அவசியத்துக்கு குறுக்க அவன் நிற்பானுவான். தாய் தகப்பனை வந்து சில விஷயங்களை கலந்து விடாம பண்ணுவானுவான். அதே மாதிரி கல்யாணம் நம்ம வீட்டுல தேவைன்னு வர போகும்போது அதுக்கு இடைஞ்சல் பண்ணுவானுவான். என்ன பண்ணாலும் சரிதான், நம்ம முடிஞ்சாலும் நம்ம கொள்கையில உறுதியா இருக்கணும். நமக்கு தேவை என்ன, மறுமை, மறுமையில வெற்றி அடையணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபூர் வேதனை வந்து யாராருக்கு வருதுன்னா அதுல மெயினா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா வந்து அல்லாஹ்வுடைய வசனங்களை புறக்கணிச்சவன், அதாவது சூழ்ச்சிக்காரன், அதாவது வந்து நயவஞ்சகனுக்கும் அல்லாஹ்வுடைய வசனங்களை புறக்கணித்தவனுக்கும் விபச்சாரம் செஞ்சவனுக்கும் மூத்திரம் செஞ்சுட்டு சுத்தம் பண்ணாதவனுக்கும் புறம் சொன்னவனுக்கும் வந்து கபூர் வேதனை வந்து இருக்கும்னு சொல்லிட்டு ரசூல் சொல்றாங்க. அப்போ இந்த விஷயங்களை நம்ம மெயின் அதுல என்ன, அல்லாஹ்வுடைய வசனங்களை புறக்கணிக்கிறான் பாருங்க. அல்லாஹ் வசனத்தை அலட்சியம் பண்ற பத்தியெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தந்தை ஆனாலும் சரி, சகோதரன் ஆனாலும் சரி, நண்பன் ஆனாலும் சரி, நீதிக்கு வந்து சாட்சி இருங்க, நீதிக்கு புறமா நீங்க செய்யாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வசனங்களை கேட்கிறோம், இந்த குர்ஆன் வசனங்களை படிப்போம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், நன்மை ஏவுங்க, தீமையை தடுங்க, பொறுமையா இருங்கம்மா. அந்த வசனங்களை எல்லாம் படிப்போம். இருந்தாலும் நமக்கு என்ன பண்றது, மனசுக்குள்ள அந்த ஊரு, அந்த சொந்த பந்தம், அந்த நண்பர்கள்ங்கிற ஒரு சில சலசலப்பு நம்ம மனசுக்குள்ள எல்லாருக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. எல்லா விஷயங்களும் வேணும், கொள்கையோட ஒத்து இருந்தா தேவை நமக்கு. எல்லாம் வேணும், சொந்தம் வேணும், பந்தம் வேணும், ஊர் வேணும், எல்லாம் வேணும். அதோட நம்ம கொள்கையும் சேர்ந்து இருந்தோம்னா நமக்கு அது மறுமையில வெற்றியா இருக்கும். கொள்கையை விட்டுட்டு நம்ம மாறி போனோம்னா மறுமையில நஷ்டவாளிகளா இருப்போம். நாளைக்கு மரணத்துக்கு பிறகு கபூர் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த கபூர்லயே நம்முடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிடும். கடந்த வாரம் நம்ம ஒரு சில ஹதீஸ்ல பார்த்தோம், கபூர்ல வந்து இந்த மாதிரி நயவஞ்சகர்களுக்கு அடக்கம் செய்ய போகும்போது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அதாவது தொண்ணூ நூ தொண்ணூத்தி ஒன்பது பாம்புகள் அவர்கள் மேல் சாட்டப்படுங்கிறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பாம்புகள் அவங்க மேல சாட்டப்படுமா அந்த கபூர்ல இருக்க வேதனை இந்த கெட்டவனுக்கு, கெட்ட அடியானுக்கு. அந்த தொண்ணூத்தி ஒன்பது பாம்பும் ஒரு பாம்புக்கு ஏழு தலைகள் இருக்குமா, ஒரு பாம்புக்கு ஏழு தலைகள் இருக்குமா. அந்த தொண்ணூத்தி ஒன்பது பாம்பும் அவன் மேல விஷக்காத்த ஊதிக்கிட்டே இருக்குமா. விஷக்காத்த ஊதுறது மட்டும் இல்ல, அவனை தீண்டிக்கிட்டே இருக்குமா அந்த பாம்புகள். அப்ப இந்த மாதிரி ஒரு அதாப நம்ம எண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த அதை சகிச்சுக்க முடியாது. அதெல்லாம் சகிச்சுக்க முடியாத பெரிய ஒரு கொடுமையில வந்து அல்லாஹ் நம்மளை ஆக்காம நம்ம நல்ல அடியார்களாக மூத்தாகக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தரணும் என்று கூறி, வரக்கூடிய மாசத்துல இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜி பெருநாள் வருது. ஹஜ்ஜி பெருநாள் குர்பானி சம்பந்தமா இன்ஷா அல்லாஹ் முடிவெடுக்கணும். அதே மாதிரி பள்ளிவாசல் கட்டட பணி நடந்துகிட்டு இருக்கு. அந்த வசூல் வந்து மந்தமா தான் இருக்கு. இது வரைக்கும் நம்ம ஊர் சகோதரர்கள் நம்ம இந்த இருபத்தி முப்பது பேர் இங்க வந்திருக்கிறோம்னா அவங்கவுங்க மனசுல கை வச்சு தொட்டு பார்த்தா தெரியும் நம்ம பள்ளிவாசல் வசூலுக்காக என்ன பண்ணணுங்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நம்ம இந்த மாதிரி மந்தமா இருக்காம பழைய மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பிரிட் ஆகி நம்ம அந்த பள்ளிவாசல் வசூலை நம்ம வந்து முன்புறமா செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். அல்லாஹ் வந்து நம்ம ஊருக்கு ஒரு தௌஹீதுக்கு தௌஹீது சார்ந்த ஒரு பள்ளியையும் தௌஹீது கல்வியை கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு அந்த மர்கஸையும் ஏற்படுத்துறதுக்கு நம்ம எல்லாரும் நின்று இன்னைக்கு பாடுபட்டோம்னா நம்ம மூத்தா போனாலும் நமக்கு இந்த கூலி கிடைக்கும் மறுமையில. இந்த கூறி அதுக்குந்த முயற்சி நம்ம எல்லாரும் எடுக்கணும் கூறி என்னுடைய உரையை நிறைவேற்றுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.